இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சிக்கு வந்துவிடும் என்ற பயத்தில் திமுகவினர் இருக்கிறார்கள். முன்னாள் அமைச்சர் காமராஜ் பேச்சு. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தனியார் அரங்கில் அதிமுக மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் உணவுத்துறை அமைச்சரும் அதிமுக திருவாரூர் மாவட்ட செயலாளருமான காமராஜ், திமுக இன்று பயத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சிக்கு வந்துவிடும் என்று பயத்தில் இருக்கிறார்கள். நாம் கட்சியை வலுப்படுத்த வேண்டும். கட்சியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இருக்கக்கூடாது என்றார். மேலும் எஸ் ஐ ஆரின் நோக்கம் என்னவென்றால் இறந்த வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும். இடமாற்றம் செய்தவர்கள் பழைய பகுதியில் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடாது. உண்மையான வாக்காளர்கள் வர வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் எஸ் ஐ ஆர் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என கூறினார். இந்த கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் சிவா ராஜமாணிக்கம், மன்னார்குடி நகர செயலாளர் ஆர் ஜி குமார், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிராம், மன்னார்குடி மேற்கு ஒன்றிய செயலாளர் தமிழ் செல்வம், கோட்டூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜீவானந்தம், கோட்டூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராஜா சேட் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.